அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்பிக்கை கொண்டு இறை நம்பிக்கையாளர்களாக வாழக்கூடிய நாம் நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களுக்கும் நாளை மறுமையில் இறைவனிடத்தில் கூலி எதிர்பார்த்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவரவர்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்தவாறு இறைவன் நிறைவான கூலியை தருவதாக தன்னுடைய திருமறை குர்ஆனிலே வாக்குறுதி அளித்திருக்கின்றார். நாளை மறுமையில் இறைவனை சந்திக்கக்கூடிய அந்த நேரத்தில், இறைவனை சந்திக்கக்கூடிய அந்த தருணத்தில் இறைவனால் வழங்க இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த அந்தஸ்துகள் தரஜாக்களை அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் ஏராளமான அறிவுரைகளை வழங்குகின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் ஏராளமான வழிகாட்டுதல்களை சொல்லி காட்டுகின்றார்கள். இந்தந்த காரியங்களை எல்லாம் நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கள், செய்யுங்கள், இதெல்லாம் நாளை மறுமையில் இறைவனிடத்தில் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியங்களாக இருக்கும் என்று சொல்லி ஏராளமான செயல்பாடுகளை அல்லாஹு தன்னுடைய திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வழிகாட்டுதலின் மூலமாகவும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அறிவுரையாக சொல்லியிருக்கிறார்கள். அதில் ஒரு இறை நம்பிக்கையாளன் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான மூன்று அறிவுரைகளை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு இறை நம்பிக்கையாளனிடத்தில் இருக்கக்கூடாத பண்புகள். எவ்வளவு அமல்களை நாம் செய்தாலும், எத்தனை வருடங்கள் தொழுதாலும், நோன்பு நோற்றாலும், நன்மையான வழக்க வழிபாடுகளை செய்திருந்தால் கூட ஒரு இறை நம்பிக்கையாளனிடத்தில் இந்த மூன்று பண்புகள் இருக்கவே கூடாது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் இறை நம்பிக்கையாளர்களுக்கு ஒரு அறிவுரையை சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த மூன்று பண்புகள் யாரிடத்தில் அமைந்து விடுகிறதோ நாளை மறுமையில் எதை இலக்காக வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அந்த சுவனத்திற்கு உள்ளே நாம் செல்ல முடியாது. இந்த பண்புகள் இருந்தது என்று சொன்னால் நாளை மறுமையில் இறைவன் தரக்கூடிய உயர்ந்த பரிசாக இருக்கக்கூடிய சுவனத்திற்கு உள்ளே நாம் செல்ல முடியாது. அப்பேற்பட்ட பயனளிக்கக்கூடிய ஒரு அறிவுரையை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. என்ன அறிவுரை என்று சொன்னால், யாரிடத்தில் பெருமை, மோசடி, கடன் இது நீங்கிய நிலையிலே ஒருவருடைய உயிர் பிரியும் என்று சொன்னால் அவர் நாளை மறுமையில் சுவனத்தில் இருப்பார் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. இந்த மூன்று பண்புகளை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ரொம்ப அற்பமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். மனிதனுடைய வாழ்க்கையில் ரொம்ப சர்வ சாதாரணமாக நடைபெறக்கூடிய ஒரு காரியங்களாக இருக்கும். பெருமை என்பது மனிதனுடைய உள்ளத்தில் வந்துவிட்டது என்று சொன்னால் அது எங்கே கொண்டு போய் விடும் என்று சொன்னால் சுவனத்திற்கு செல்ல முடியாத ஒரு இடத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கிறாங்க. பெருமை இருக்கிறது, ஆணவம் இருக்கிறது, அது ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய உள்ளத்தில் வந்துவிடவே கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள், யாருடைய உள்ளத்தில் அணு அளவிற்கு அல்லது கடுகளவிற்கு இறை நம்பிக்கை இருக்கிறதோ அவர் நிச்சயமாக சுவனம் செல்லக்கூடியவராக இருப்பார். அல்லாஹ் என்ன பண்ணுவான், அவர் எந்த அளவிற்கு பாவங்கள் செய்திருக்கிறாரோ அந்த பாவங்களுக்கு தகுந்த மாதிரி சில தண்டனைகளை வழங்கி இறுதியாக அவர் செல்லக்கூடிய இடம் சொர்க்கமாக இருக்கும். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, யாருடைய உள்ளத்தில் கடுகளவிற்கு பெருமை இருக்கிறதோ அவர் சுவனத்திற்கு செல்லவே முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கிறாங்க. பெருமை இருக்கிறத அது ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் வந்துவிட்டது என்று சொன்னால் சுவனத்திற்கு செல்ல முடியாத ஒரு நிலைமைக்கு ஆளாயிடும். எதை ஒரு இறை நம்பிக்கையாளன் இலக்காக வைத்து வாழ்கிறானோ அந்த இலக்கை அடைய முடியாமல் போய்விடக்கூடிய ஒரு துர்பாக்கியசாலியாக ஆகிவிடும். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் இதை பற்றி சகாபாக்களுக்கு மத்தியில் எச்சரிக்கிறாங்க. பெருமை மனிதனுடைய உள்ளத்தில் வந்துவிட்டது என்று சொன்னால் அவன் சுவனம் புக மாட்டார் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய நேரத்தில் சகாபாக்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நான் நல்ல ஆடைகளை அணிய வேண்டும்னு நினைக்கிறேன், மக்களுக்கு மத்தியில் நல்ல ஆடைகளை அணிந்து கொண்டு கண்ணியமாக இருக்கணும்னு நினைக்கிறேன், இது பெருமையில் போய் முடிஞ்சிருமா, இது பெருமையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சகாபாக்களுக்கு மத்தியில் சொல்கிறாங்க, அல்லாஹ் அழகை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். நீங்கள் நல்ல ஆடைகளை உடுத்துறது, மக்களுக்கு மத்தியில் கண்ணியமாக இருக்கிறது, இதெல்லாம் அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். இதெல்லாம் பெருமை கிடையாது. உண்மையிலேயே பெருமைக்கான விளக்கத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. உண்மையை ஏற்க மறுக்கிறது, மற்றவர்களை இழிவாக நினைப்பது, இதுதான் பெருமை அப்படிங்கிறாங்க. பெருமையினுடைய உண்மையான விளக்கத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுப்பது. ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் எப்பையெல்லாம் பெருமை வருகிறதோ அப்பையெல்லாம் உண்மையை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகவே இருக்க மாட்டான். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் முன்னாடி இருந்த நபிமார்களுடைய வரலாறுகளை எல்லாம் பதிவு செய்கிறான். அப்போ அந்த வரலாறுகளை எல்லாம் பதிவு செய்யக்கூடிய நேரத்தில் ஒரு சம்பவத்தையும் அல்லாஹ் சொல்கிறான். என்ன சம்பவம் என்று சொன்னால், ஒவ்வொரு இறை தூதர்களும் அல்லாஹ்விடமிருந்து வகை செய்தியை கொண்டு வந்தாங்க.
அல்லாஹ்விடமிருந்து வஹி செய்தியை கொண்டு வந்து மக்களிடத்தில் எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க. வணக்கத்திற்குரிய அல்லாஹ் ஒரே ஒருவன் தான், அவனுடைய தூதராக அல்லாஹ் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான், இதை தான் நாங்கள் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறோம். இந்த உலக வாழ்க்கை என்பது முடியக்கூடியதாக இருக்கிறது, ஒரு நாள் நிச்சயமாக இதை பற்றி விசாரிக்கப்படுவோம், மறுமையில் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம், இதை பற்றி நாம் கணக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உண்மையை மக்களிடத்தில் எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய சமுதாய தலைவர்களாக இருந்தவர்களெல்லாம் அதை எதிர்க்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. இது உண்மைன்னு தெரிஞ்சு எதிர்க்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தால், இந்த இறை தூதர் சொல்கிறது உண்மைதான், இறைவன் ஒரே ஒருவன் தான், நிச்சயமாக நாம் எல்லாருமே அழிய போகிறோம், ஒரு நாள் நிச்சயமாக இதை பற்றி விசாரிப்போம் அப்படிங்கிறதெல்லாம் நம்பினாங்க. ஆனாலும் அதை ஒப்புக்கொள்வதற்கு அவருடைய உள்ளம் தயாராக இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு பார்த்தால், உண்மையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனநிலை இல்லை. இரண்டாவதாக, இதை ஒப்புக்கொண்டால் எல்லாரையும் சமம்னு சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு அவர்கள் வருவதற்கு தயாராக இல்லை. மற்றவர்களை இழிவாக பார்க்குறாங்களே, சமுதாய தலைவர்களெல்லாம் எப்போதுமே எப்படி இருப்பார்கள் பார்த்தால், நாங்கள் ஒருபடி மேலே தான், அந்தஸ்தில், உயர்ந்தில், கண்ணியத்தில், செல்வத்தில், எல்லாத்துலேயும் நாங்கள் அதிகாரம் படைத்தவர்களாக இருக்கிறோம், மேலே இருக்கிறோம். கீழே இருக்கக்கூடிய மக்கள் எங்களுக்கு சமம் கிடையாது. இன்றைக்கி உலகம் முழுவதும் இன்றைய வரைக்கும் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விதி, யாரெல்லாம் உண்மையை மறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்களோ அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விதியாக எது இருந்து கொண்டிருக்கிறது சொன்னால், உண்மையை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கு தயக்கமாக இருக்கிறது எது என்று சொன்னால், மக்களை இழிவாக பார்க்கக்கூடாது, எல்லாரையும் சமம்னு சொல்கிறோமே, இதை அவர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் கூட அல்லாஹ்வுடைய தூதர் சத்தியத்தை எடுத்து சொல்கிறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் கடுமையான அளவிற்கு எதிர்ப்புகள் வருது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாத்தை நோக்கி மக்கள் வர்றாங்க. ஆரம்பத்தில் வரக்கூடிய மக்கள்கள் அத்தனை பேருமே ஒன்று அடிமைகளாக இருக்கிறாங்க, அல்லது ஏழைகளாக இருக்கிறாங்க, மக்களுடைய பார்வையில் பலகீனமானவர்களாக இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக அங்கே இருக்கக்கூடிய குறைஷிகளில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் பார்க்குறாங்க, முகம்மது உண்மையை தானே சொல்கிறாரு, முகம்மது சொல்லக்கூடிய கருத்து சரியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதரோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்வோம் அப்படிங்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் இறங்கி வர்றாங்க. என்ன மாதிரியான ஒப்பந்தம் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொல்கிறாங்க, முகமது நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் நல்லா தான் இருக்குது, ஒரே இறைவனை வணங்கணுங்கிறீங்க, அதே போல் அமானிதத்தை பேணணும்னு சொல்கிறீங்க, பெண்களுடைய விஷயத்தில் சரியாக இருக்கணும்னு சொல்லிங்க, பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு எதையெல்லாம் அறிவுரையாக சொன்னார்களோ அந்த அறிவுரைகளை எல்லாம் சொல்லி இதெல்லாம் நல்லா தான் இருக்குது, இதையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம், ஆனால் ஒரு விஷயந்தான் எங்களுக்கு ரொம்ப உறுத்தலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் அந்த ஒப்பந்தத்திற்கு வருவதற்கு ஒரு விஷயத்தை முன்மொழிகிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தால், எங்களுக்கு ஒரு தனி சபையை ஒதுக்கிடுங்க, நாங்கள் கொஞ்சம் வசதியானவங்க, நாங்கள் சமூகத்தில் அந்தஸ்தானவங்க, நாங்கள் கொஞ்சம் அந்த மக்களை விட உயர்வானவங்க, எங்களையும் அவங்களையும் கொண்டு போய் ஒன்றா உட்கார வைக்காதீங்க, எங்களுக்கு ஒரு சபை அவங்களுக்கு ஒரு சபை, இப்படி பிரித்து வச்சிட்டிங்கன்னு சொன்னால் உங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நல்லா இருக்குது, உண்மையாக இருக்குது, அதை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கிறோம். ஆனால் என்ன செய்யுங்க அப்படின்னு பார்த்தால், எங்களையும் அவங்களையும் ஒன்றுன்னு சொல்கிறீங்களே, அந்த சபையை மட்டும் கொஞ்சம் தனித்தனியாக வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய அளவிற்கு வந்தாங்க. அப்போ இந்த உண்மையை ஏற்றுக்கொள்வது, தற்பெருமை என்பது எந்த அளவிற்கு கொண்டு போய் விடும்னு சொன்னால், மனிதனுடைய உள்ளத்தில் பெருமை வந்துவிட்டது என்று சொன்னால், ஆணவம் வந்துவிட்டது என்று சொன்னால், உண்மையை ஏற்றுக்கிறதுக்கு மனசே வராது. உண்மைன்னு தெரிஞ்சும் அந்த உண்மையை ஏற்றுக்கொள்வதற்கு மனசு ஒப்புக்கொள்ளாது. அடுத்து என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தால், மக்களை இழிவாக பார்க்கக்கூடிய அந்த குணம் மாறுவதற்கு தயக்கமாக இருக்கும். அவங்க எப்போதுமே கீழே தான், நாங்கள் ஒரு படி மேலே தான் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். உண்மையிலே மனிதன் பெருமை அடிப்பதற்கு தகுதி படைத்தவன் அப்படின்னு பார்த்தால் மனிதனுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. நாம் பெருமை அடிக்கிறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்கிறது? இறைவன் நம்மளை படைத்திருக்கிறான். அற்பமான நீரிலிருந்து மனிதனை இறைவன் படைத்திருக்கிறான். எதுவுமே அறியாதவர்களாக இந்த உலகத்திற்கு வந்தோம். எதுவுமே செய்ய முடியாதவர்களாக பலகீனமான நிலைமையில் இருந்தோம். எல்லாத்தையும் இறைவன் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவனாக இருந்தான். இன்றைக்கி யாரெல்லாம் பலமாக இருக்கிறோமோ அவர்களெல்லாம் குழந்தை பருவத்தை எடுத்து பார்த்தால் மலஞ்சனம் போனால் கூட நம்மை நாமே சுத்தம் செய்து கொள்ள முடியாத அளவிற்கு பலகீனமான நிலையில் இருந்தோம். நம்மளுடைய சாப்பாட்டை நம்மளே எடுத்து சாப்பிட முடியாத அளவிற்கு இருந்தோம். நாம் மலஞ்சலம் போனால் நாமளே அதை சுத்தம் செய்து கொள்ள முடியாத அளவிற்கு இருந்தோம். நம்மளுடைய தேவைகளை நாம் சொல்ல முடியாத அளவிற்கு இருந்தோம். பேசக்கூட முடியாத அளவிற்கு பலகீனமாக இருந்தோம். அப்படி இருக்கக்கூடிய குழந்தை பருவத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை ஒரு பலமான மனிதனாக மாற்றுகிறார். ஒன்றும் அறியாத நிலையில் இருந்தவனை உலகத்தினுடைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறான். இது எல்லாமே இறைவன் செய்யக்கூடிய அருள்.
இறைவன் படைத்திருக்கக்கூடிய எல்லா படைப்புகளையும் நாம் பயன்படுத்துகிறோம், அவ்வளோதான். நாம் உலகத்தில் எதையும் புதுசாலாம் உற்பத்தி செய்யலை. இறைவன் எதையெல்லாம் பயன்படுத்தி படைத்து வைத்திருக்கிறானோ அத்தனை படைப்புகளிலேயும் நாம் ஒரு சிறு பகுதியை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம், அவ்வளோதான். அந்த பயன்படுத்துவதில் நமக்கு பெருமை அடிப்பதில் என்ன தகுதி இருக்கிறது? எந்த தகுதியுமே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, பெருமை என்பது அல்லாஹ்வுடைய மேலாடை, கண்ணியம் என்பது அல்லாஹ்வுடைய கீழாடை. இது ரெண்டுலேயுமே யார் போட்டி போடுகிறாரோ அவர் அல்லாஹுவோடு போட்டி போடுகிறார் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. பெருமை அடிப்பது என்பது அல்லாஹ் விரும்பாத ஒரு குணம், அல்லாஹ் விரும்பாத ஒரு குணம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, இந்த பெருமை ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய உள்ளத்தில் இருக்கவே கூடாது. எப்போதுமே சரி, தற்பெருமை என்பது ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு இருக்கவே கூடாது. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் நாளை மறுமையினுடைய வாழ்க்கையை நாம் நாசப்படுத்தக்கூடியவர்களாக இருப்போம் என்பதை உணர்ந்து அந்த பெருமையிலிருந்து விலகிக்கும். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, மோசடி. இந்த மோசடி இருக்கிறத இன்றைக்கி உலகத்தில் யாரும் யாரையுமே நம்ப முடியாத நிலைமையாயிடுச்சு. உலகத்தினுடைய நிலைமையை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் மோசடி செய்யாதவர்கள் யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. செய்யக்கூடிய வியாபாரமாக இருந்ததுன்னு சொன்னால் அதில் பெரும்பகுதி மோசடியாக ஏமாற்றக்கூடியதாக தான் இருக்கிறது. வியாபாரம் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்லி காட்டுறாங்கன்னு சொன்னால், விற்பவரும் வாங்குகிறவரும் ரெண்டு பேருமே பொருந்தி கொள்ளப்பட்ட நிலையிலே செய்யக்கூடிய வியாபாரத்தில் அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்கிறது. ரெண்டு பேருமே என்ன பண்ணிடக்கூடாது, இவர் அவரை ஏமாற்றக்கூடாது, அவர் இவரை ஏமாற்றக்கூடாது. ஆனால் வியாபாரம் என்பது இன்றைக்கி எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தால் ஏமாத்துறது தான் வியாபாரங்கிறத ஒரு நிலைமைக்கு போயிடுச்சு. இன்றைக்கி வியாபாரத்தினுடைய நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தால், உண்மையை சொல்லி விற்பதை விட மோசடி செய்வதால் வியாபாரத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வியாபார தந்திரமாக பார்க்கப்படுகிறது. எல்லா பொருளையும் மோசடி செஞ்சு விற்கிறாங்க. எதை காட்டினார்களோ அதை கொடுப்பது கிடையாது. எந்த உத்தரவாதத்தை கொடுக்கிறார்களோ அந்த பொருளுக்கான உத்தரவாதம் கிடையாது. மக்களுக்கு விளம்பரம் தான் பெருசாக பார்க்கப்படுகிறதே தவிர பொருளுடைய தன்மைகள் அதில் இருக்கா அப்படின்னு பார்த்தால், அவர்கள் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் அந்த பொருட்களிலே இருக்கிறதா அப்படின்னு பார்த்தால் கண்டிப்பாக கிடையாது. சொல்கிறது ஒன்றா இருக்கிறது, விற்கிறது ஒன்றா இருக்கிறது. எல்லா இடங்களிலுமே மோசடி நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, ஒரு காலம் வரும், அதில் நாம் சம்பாதிக்கிறது ஹலாலா ஹராமான்னு தெரியாத அளவிற்கு மனிதன் குழப்பமடைவான். கிட்டத்தட்ட நெருங்கிய ஒரு காலத்திற்கு நம்ம வந்துட்டோமோ அப்படின்னு கூட சொல்லக்கூடிய அளவிற்கு பயப்படக்கூடிய ஒரு காலத்தில் நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். மோசடி என்பது என்ன? தெரிஞ்சே ஏமாற்றக்கூடிய அளவிற்கு இருக்கும்.
ஒரு பொருளுக்கு கம்பெனிக்காரன் என்ன கேரண்டி கொடுப்பானோ அதை விட கூடுதலான அளவிற்கு கடைக்காரன் கேரண்டி கொடுக்கக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்கும். கம்பெனிக்காரன் இவ்வளோ தான் இதனுடைய பொருளுடைய தரம், இத்தனை வருஷம்தான் உழைக்கும், இவ்வளோ தான் இதனுடைய கெப்பாசிட்டி அப்படின்னு சொன்னால் கூட கடைக்காரர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தால் வரக்கூடிய வாடிக்கையாளரை விட்டுறக்கூடாது. விட்டுட்டோம்னு சொன்னால் இன்றைக்கி தொழிலில் ஏகப்பட்ட போட்டியாக இருக்குது, வாடிக்கையாளர் வர்றதே பெருசாக இருக்குது. அப்போ வந்த வாடிக்கையாளரை தக்க வைக்கணும்னு சொன்னால் அவருக்கு எதையெல்லாம் சொன்னால் மனநிறைவாக இருக்குமோ அதை எல்லாவற்றையும் அவருக்கு சொல்லி கூடுதலான அளவிற்கு உத்தரவாதங்களை கொடுத்து அந்த பொருளை எப்படியாச்சும் தள்ளி விட்டால் போதும், அந்த வாடிக்கையாளரிடத்தில் அந்த பொருளை விற்றா போதும் அப்படிங்கக்கூடிய அளவிற்கு மோசடிகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கும். இந்த உலகத்தில் மோசடி செஞ்சு ஒருத்தவங்களை ஏமாற்றி நாம் என்ன செஞ்சிடலாம் அப்படின்னு பார்த்தால் லாபங்களை அடைந்து கொள்ளலாம், அதிகமான அளவிற்கு பொருளாதாரத்தை சம்பாதித்துக் கொள்ளலாம். இதெல்லாம் இந்த உலகத்தில் பயனளிக்குமா அப்படின்னு பார்த்தால் அது கூட கேரண்டியாலாம் சொல்ல முடியாது. அதிகமான அளவிற்கு பொருளாதாரத்தை ஒருவன் மனிதன் சம்பாதிப்பது, அந்த பொருளாதாரம் இந்த உலகத்தில் பயனளிக்குமா அப்படின்னு பார்த்தால் உத்தரவாதமாக சொல்ல முடியாது. மறுமையில் இந்த பொருளாதாரம் துளியளவும் புரோஜனப்படாது. ஏமாற்றி சம்பாதிக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாதாரமும் நாளை மறுமையில் பயனளிக்கக்கூடியதாக இருக்காது. அடுத்தவர்களுடைய உரிமையில் கை வைக்கிறது, அடுத்தவர்களுடைய நிலத்தை எடுத்துக்கொள்வது, அடுத்தவர்களுடைய நிலத்தில் எடுத்துக்கொண்டு அவர்களோடு சண்டை போடுவது, இது எல்லாமே அதாவது மோசடி சார்ந்த விஷயங்களாக இருக்கும்பொழுது யாரெல்லாம் மோசடி செய்கிறார்களோ, அதிகாரம் இருப்பதினால், பேச்சு திறமை இருப்பதினால், அதே போல் மக்கள் செல்வம் இருப்பதினால், மக்களுடைய படைபலம் இருப்பதினால் யாரெல்லாம் மோசடி செய்து மக்களுடைய உரிமைகளிலே எடுத்துக்கொள்கிறார்களோ நாளை மறுமையில் இது எல்லாமே நஷ்டமாக ஆகிவிடும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கிறாங்க. இப்போ மோசடி குறித்து ஒரு இறை நம்பிக்கையாளன் எச்சரிக்கையாக இருக்கும். நாம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் கம்மியாக இருந்தாலும் குறைவானதாக இருந்தாலும் அல்லாஹு அனுமதித்த வகையில் இருக்கணும், மார்க்கம் சொல்லி காட்டிய அடிப்படையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு வந்தோம்னு சொன்னால் நாம் சம்பாதிப்பது கம்மியாக இருந்தாலும் இறைவன் அதில் பரக்கத்து செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அரியாபுரத்திலிருந்து அல்லாஹ் பரக்கத்து செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அதில் ஏராளமான குறைவாக நாம் வருமானம் ஈட்டினால் கூட அரியாபுரத்திலிருந்து நம்மளுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேறும். சம்பாதிக்கிறது கம்மியாக இருக்கும், ஆனால் நம்மளுடைய தேவைகள் எல்லாம் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவிற்கு நிறைவேறக்கூடியதாக இருக்கும். இதுதான் அல்லாஹ்வுடைய பரக்கத்து. அப்போ லாபத்தை அதிகமாக வைத்து சம்பாதிக்கணுங்கிறதுக்காண்டி மோசடி செய்யாமல் அல்லாஹ்வுடைய பரக்கத்தை எதிர்பார்த்து நாம் செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கும். அப்போ மோசடியை விட்டு ஒரு இறை நம்பிக்கையாளன் விலகி இருக்க வேண்டும். மூன்றாவதாக அல்லாஹ்வுடைய தூது சொல்லி காட்டுறாங்க, கடன் நீங்கிய நிலைமையில் ஒரு இறை நம்பிக்கையாளன் மரணிக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எவ்வளவு அமல் செஞ்சாலும் சரி, கடனோட மரணத்தை தழுவினோம் என்று சொன்னால் நம்மளுடைய மரணம் நாளைக்கு மறுமையில் இறைவனிடத்தில் எந்த விதமான புரோஜனமும் இல்லாமல் அமல் செய்கிறோமே, இந்த அமலுக்கெல்லாம் கூலி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தால் கூலி தடுக்கப்பட்டதாக ஆயிடும். அல்லாஹ்வுடைய பார்வையில் எது உயர்ந்த ஒரு செயல்னு பார்த்தா மார்க்கத்திற்காக தன்னுடைய உயிரை கொடுப்பதை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் தியாகம் செய்தவர்களை அல்லாஹ் எப்படி சொல்கிறான் என்று சொன்னால், அவர்கள் இறந்துட்டாங்கன்னு சொல்லிடாதீங்க, அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜிகாதிகளுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் தர்றான். அவர்களுக்கு மிக சிறந்த ஒரு வாழ்க்கையை தருகிறான். அவ்வளோ பெரிய உயர்ந்த அந்தஸ்து அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு காரியம். அப்படி யாராவது ஜிகாது செய்திருந்தால் கூட கடனோடு மௌத்தா போயிருந்தால் அதற்கு கூலி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தால் அதற்கான கூலி கிடைக்காது. எவ்வளவு அமலை செய்துவிட்டு நாம் மரணத்தை தழுவக்கூடியவர்களாக இருந்தாலும் கடனோடு மௌத்தா போனோம்னு சொன்னால் அதற்கான கூலி நிச்சயமாக இறைவனிடத்தில் கிடைக்காது. அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, இன்னென்ன காரியங்களையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சில நன்மையான காரியங்களையெல்லாம் சொல்கிறப்ப, தொழுகை, நோன்பு, இந்த மாதிரியான கடமையான விஷயங்களையெல்லாம் சொல்கிறப்ப இதை நிறைவேற்றி விட்டால் நான் சுவனம் செல்வேனா அப்படின்னு கேட்குறப்ப சுவனம் செல்வீர்கள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அப்போ அவர் சந்தோஷப்பட்டவராக போகிறார். போனவரை திருப்பி அல்லாஹ்வுடைய தூதரை அழைச்சி சொல்கிறாங்க, நீங்கள் கேட்டதை மறுபடியும் கேளுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் மறுபடியும் அந்த சகாபி கேட்குறாங்க, நான் நீங்கள் சொன்ன கடமையான காரியங்களை எல்லாம் நிறைவேற்றிட்டா சொர்க்கத்துக்கு போயிடுவேனா அப்படிங்கிறப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, போயிடுவீங்க, ஆனால் கடன் நீங்கியவராக இருக்கணும். கடன் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் சுவனத்திற்கு செல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கடன் என்பது இஸ்லாத்தில் ரொம்ப கவனமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். குரானில் கடனுக்காண்டி இறக்கப்பட்ட ஒரு வசனம் தான் மிகப்பெரிய வசனம். குரானுடைய வசனத்தில் கடன் பற்றி இறக்கப்பட்ட வசனம் தான் மிகப்பெரிய வசனம். யாரும் கடன் இல்லாமலாம் வாழ முடியாது, கடன் இல்லாமல் எல்லாம் வாழ முடியாது. ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி வாங்குறாங்க. ஆனால் கடனை வாங்குறப்ப என்ன எண்ணத்தோடு வாங்கணும் அப்படின்னு பார்த்தால், இந்த கடனை நான் திருப்பி கொடுக்கணுங்கிற எண்ணத்தோடு வாங்கணும். கடனை நம்மளுடைய சக்திக்கு உட்பட்டு இந்த கடனை வாங்குகின்ற பொழுதே அல்லாஹ் இதை நான் வாங்குகிறேன், என்னுடைய தேவைக்காக வாங்குகிறேன், இதை கொடுப்பதற்கு எனக்கு சக்தியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு யார் அல்லாஹ்விடத்தில் அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு வாங்குறாங்களோ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, அந்த கடனை கொடுப்பதற்குரிய வழியை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அந்த காரியத்தை அல்லாஹ் பொறுப்படுத்திக்கிறான். யார் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் கடன் வாங்குறாரோ, கடன் வாங்குறப்பைய திருப்பி கூடாது, திருப்பி கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தோட கடனை வாங்குறாரோ அவரை அல்லாஹ் விட்டு விடுவான்.
யாரெல்லாம் கடனுடையவர்களாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே நாளை மறுமையை பற்றி பயக்கக்கூடியவர்களாக இருக்கும். மறுமையினுடைய வாழ்க்கையை தான் இலக்காக வச்சு நம்ம வாழ்கிறோம், சுவனத்தை இலக்காக வைத்து வாழுகிறோம். நன்மையான காரியங்களை செய்தால் கூட கடன் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்மளுடைய மறுமையினுடைய வாழ்க்கை பாதிக்கும்னு சொன்னால் அதில் எவ்வளோ கவனமாக இருக்கணும். அப்போ கடனை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் சில நபித்தோழர்கள் இறந்துட்டாங்கன்னு சொன்னால் தொழுகையெல்லாம் வைப்பாங்க. ஒவ்வொரு நபித்தோழர்களுக்கும் தொழுகை வைப்பாங்க. தொழுகை வைக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் முதல்ல என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தால், உங்களுடைய இவருக்கு வந்து இறந்த ஜனாசிவிற்கு கடன் இருக்கிறதா? முதல் கேள்வியே என்ன கேட்பாங்க, கடன் இருக்கிறதா? இப்போ கடன் இருக்குன்னு சொன்னால் அதை யாராவது பொறுப்பேற்றுக்கிறீங்களா? அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் நான் தொழுகை வைக்கிறேன், அப்படி இல்லைன்னா உங்களுடைய தோழருக்கு நீங்களே தொழுகை வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ கடன் எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தால், உலக வாழ்க்கையில் அது ஏமாற்றுவதற்கு ஒரு எளிமையான வழியாக போயிடுச்சு. உலக வாழ்க்கையில் எல்லாருமே கடனோடு இருக்கிறதுனால என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தால், யார் தான் கடன் வாங்கலை, நம்ம நாடே கடனில் தான் இருக்குது, நம்ம மேலே இவ்வளவு கடன் வாங்கி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மை நாம் பேசுவதற்கு ரொம்ப எளிமையாக்கிக்கிறோம். எல்லாரும் கடனில் இருக்கிறதுனால ரொம்ப எளிமையாக்கிக்கிறோம். ஆனால் மறுமையில் இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காரியமாக இருக்கும். ஒரு இறை நம்பிக்கையாளனாக இருக்கக்கூடிய நாம் எவ்வளவு நன்மையான காரியங்களை செய்கிறோமோ அந்த அளவிற்கு இந்த நன்மைகளை இழக்கக்கூடிய காரியங்கள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதில் கவனமாக இருக்கும். நன்மைகளான காரியங்களை செய்வதற்கு எவ்வளவு ஆர்வப்படுகிறோமோ, தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஜக்காத்து கொடுக்கறது, ஹஜ்ஜி செய்கிறது, தான தர்மங்கள் செய்கிறது, இதெல்லாம் எப்படி நன்மைன்னு தெரிஞ்சு நாம் அதில் ஆர்வப்பட்டு செய்கிறோமோ அதே மாதிரி எதெல்லாம் இறைவன் தடுத்திருக்கிறானோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் விட்டு விலகி விடுங்கன்னு சொன்னாங்களோ அந்த காரியங்களில் விலகி இருப்பதற்கு ஆர்வப்படும். இதெல்லாம் இறைவன் தடுத்திருக்கிறான், இந்த காரியங்களெல்லாம் செய்யக்கூடாது, இந்த குணங்களெல்லாம் நம்மளிடத்தில் இருக்கக்கூடாது என்பதை ஒரு இறை நம்பிக்கையாளன் கவனத்தோடு கடந்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையினுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்போம். இந்த உலகத்திலேயும் இந்த குணங்கள் எல்லாம் இல்லாமல் வாழ்ந்தோம் என்று சொன்னால் மக்களுக்கு மத்தியில் ஒரு கண்ணியமான ஒரு வாழ்க்கையும் கிடைக்கும், மறுமையிலையும் ஒரு உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். அப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்திரல் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவனாக இந்த முதல் அமர்வை முடித்து சொல்கின்றேன்.